ஆரவ், மணி 9 ஆகுது. இன்னும் தூங்கிட்டு இருந்தா எப்படிமா?
விடுங்கம்மா, இன்னைக்கு ஸ்கூல் இல்லையே.
சோம்பேறித்தனத்தை விட்டாதான் லைஃப்ல ஜெயிக்க முடியும் ஆரவ். இந்த எறும்பு மாதிரி பாரு.
அம்மா, இந்த எறும்புகளுக்கு எதுக்குமா அரிசி மாவு போடுற? வீண் இல்லையா?
இல்ல ஆரவ், நீ நல்லா கவனிச்சு பாரு. அத அவங்க எவ்ளோ அழகா ஒற்றுமையா எடுத்துட்டு போறாங்க. என்னடா இவன் இப்படி சோம்பேறியா மாறிட்டான்? அவனுக்கு நல்ல எதிர்காலம் அமையணும். ஆனா இப்படி இருந்தா வாழ்க்கையில எப்படி முன்னேறுவான்? நான் சொல்லுற கேட்கவே மாட்டான். அவன் உள்ளுக்கு யாராவது சென்று ஊக்கப்படுத்தினாதான் மாறுவானோ? இந்த அம்மாவுக்கு ரொம்ப கஷ்டம். ஆரவ் நல்ல பையன்தான். அவனை நான் மாற்றி காட்டணும். நாளைக்கு இரவு கதை ஆரம்பம். அரவோட வாழ்க்கை மாறணும். அதுக்கு நாம் காரணமாகணும். ஹலோ ஆரவ்.
யாரு பேசுறது?
நான் மினி, உங்க வீட்டுக்கு தினமும் வர்ற எறும்பு.
என்னடா இது, நீ பேசுறே? ஆம்.
நான் உன் கூட ஃப்ரெண்ட் ஆகலான்னு வந்திருக்கேன்.
அது எப்படி? நீ குட்டியா இருக்க, உன் கூட எப்படி நான் விளையாடுறது?
அப்படியா? இப்ப பாரு.
வாவ்,
நான் எறும்பு அளவா ஆகிட்டனே.
வா ஆரவ், எங்க உலகத்தை காமிக்கிறேன். வாவ், இது ஒரு மினி நகரம் போல இருக்கு. மினி.
அது எங்களோட குடியிருப்பு ஆரவ். எல்லாரும் வேலைலாம் இருக்காங்க. வருக ஆரவ், நம் உலகில் நண்பராக வரவேற்கிறோம். இங்கு ஒவ்வொருவரும் உழைப்பின் மதிப்பை கற்றுக்கொள்கிறோம். பாரு ஆரவ், இங்க ஒவ்வொருவரும் தங்கள் பணி முடிச்ச பிறகுதான் சந்தோஷப்படுவாங்க.
அப்படியா? உங்க டெடிகேஷன் ரொம்ப இன்ஸ்பைரிங்.
இது சுவதான் வேற மாதிரி.
இது எங்க ஸ்பெஷல் மலர் தேநீர். நீங்க எல்லாரும் ஒழுங்கா வேலை செய்றீங்க மினி.
ஆம் ஆரவ், இங்க ஒத்துழைப்பு தான் உயிர்.
மினி, இவங்கெல்லாம் இப்படி ஒரே வரிசையா வேலை செய்யறாங்க.
ஆமா, எங்க உலகத்துல ஒத்துழைப்பு தான் எல்லாமே. நானும் இனி வீட்ல இதே மாதிரி அம்மா கூட சின்ன சின்ன வேலையில ஒத்துழைப்பா இருக்கணும் போல இருக்கு.
அப்படிதான் வாழ்க்கை ஆரவ், ஒத்துழைப்பு தான் வலிமை. மினி, நானும் உதவி பண்ணிட்டேன்பா.
இதுதான் நம்ம கூட்டு செயல் ஆரவ்.
ஓய் மினி, ஓய் மினி, காகம் வருது.
பயப்படாத. எல்லாரும் இலைகளை கூட்டி குடிலாக வச்சிடுங்க.
வாங்க மினி.
நானும் தள்ளுறேன். அப்படிதான் ஆரவ், இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சிருவோம்.
ஆஹா, நம்ம கடைசில ஜெயிச்சிட்டோம் ஆரவ். நீங்க எல்லாரும் ரொம்ப தைரியசாலிகள் மினி. எங்க நண்பர்கள் எல்லாரும் இப்படி சேர்ந்தா எந்த பிரச்சனையும் இல்ல போல மினி.
அதுதான் வாழ்க்கைப்பா, சேர்ந்து இருந்தா தைரியம் வருது.
வாவ் மினி, இங்க ஒளி எங்கிருந்து வருது?
இது எங்களோட உலகம் ஆரவ், எல்லாமே இயற்கையோட ஒளிதான். Wow mini,
இங்க ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு வேலை பண்ற மாதிரி இருக்கு.
ஆமா ஆரவ்.
பாரு ஆரவ், ஒருத்தன் விழுந்தா இன்னொருத்தன் தூக்கி நிறுத்துறான்.
அதுதான் உண்மையான கூட்டுச் செயல் மினி.
இங்க யாரும் சண்டை போடுறது இல்லையே மினி.
இங்க ஒத்துழைப்பு தான் உயிர் ஆரவ்.
மிகவும் நல்லது ஆரவ். நீ இப்படி மாறணும். மாற்றம் உன்னால் தான் ஆரம்பிக்கணும்.
நான் வாக்குறுதி தர்றேன் மினி, இனிமேல் நான் நல்ல பையனா இருப்பேன்.
மினி, மழை வந்து விட்டது.
வா, அந்த இலை பிடிச்சுக்கோ, ஓடணும் மினி.
மழை ஆரம்பமாயிடுச்சு.
ஆமா, சீக்கிரம் எல்லாரையும் எச்சரிச்சு சொல்லணும். தண்ணி வருது.
ஐயோ
மினி, மழை வருது.
அனைவரும் குழந்தைங்களை மேல எடுங்க, வேகமா.
எல்லாரும் இலைகளை கூட்டி வா.
குடிலா வைக்கணும்.
நான் இங்க பிடிச்சுக்கிறேன் மினி, நீ வச்சிடு.
நம்ம தப்பிச்சோம் மினி.
ஆமா, உன்னை சந்திச்சது நல்லதுதான். இப்போ எல்லாம் அமைதியா இருக்கு. மழையும் நின்று போச்சு.
அமைதி வந்தாதான் ஒளி தெரியும். பாரு.
வாவ், இந்த உலகம் இப்படி அழகா இருக்கும் எனக்கே தெரியல.
ஒளி வந்தாதான் எல்லாம் புதியதா தோணும்.
மினி, இவங்க மீண்டும் கட்டுறாங்க.
அதுதான் வாழ்க்கை. விழுந்தாலும் மீண்டும் எழுந்து நிக்கணும்.
என் வேலை முடிஞ்சிடுச்சு. இப்போ நீ உன் உலகத்துக்கு போகணும்.
நீ என் நல்ல நண்பன், நன்றி.
நான்
மீண்டும் பெரியவனா ஆகிட்டனே. அவள் சொல்லியது உண்மைதான். மாற்றம் என்கிட்ட தான் ஆரம்பிக்கணும். அம்மா, நான் உனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணட்டா?
வாவ் ஆரவ், என்ன இப்படி மாறிட்டே?
ஒரு எறும்பு நண்பன் கற்றுக் கொடுத்தா அம்மா.
நன்றி மினி. உன் பாடம் நான் மறக்க மாட்டேன். மினி, நீ எறும்பு உலகத்திலிருந்து வந்தாலும் எனக்கு வாழ்வின் அர்த்தம் கற்றுக் கொடுத்தாய்.
A new era of storytelling begins.